செடியிலெல்லாம் நிறையா mealy bugs வந்துருச்சு. இந்த வெள்ளை கலர் பூச்சி செடியோட ஒட்டியிருக்கோம்ல, அது மாதிரி ஒட்டி இருந்தது. இது வந்து பிளிங்கிட்டில் ஆர்டர் பண்ணேன், 169 ருபீஸ் வந்துச்சு. இதை வந்து இப்போ செடி மேலே வந்து அடிக்க போகிறேன். எக்ஸ்பைரி வந்து மார்ச் 2028 வரைக்கும் இருக்குது.
இந்த பாரு இங்க புஷ், இந்த பாரு இங்க புஷ், த பேக்ல புஷ், ரைட்ல புஷ், the left.
ஆக்சுவலாக நிறைய செடி வச்சுருந்தேன். 4 தக்காளி, 2 வெண்டைக்காய், 2 முள்ளங்கி, எதுவுமே வந்து ஆக்சுவலாக ஒழுங்காக க்ரோ ஆகவே இல்லை. தக்காளிலாம் வந்து நான் போட்டு கிட்டத்தட்ட 8 மாதம் ஆகி எந்த செடியுமே ஒழுங்காக வராமல், இப்போ ஒரு ஸ்ப்ரே அடித்தேன்ல, அந்த தக்காளி தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த 8 மந்த்ஸில் வந்து வந்த தக்காளி. ஒரே ஒரு தக்காளி வந்திருக்கு. சரி, இந்த செடியை வச்சு நம்ம காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பூச்சி மருந்து அடித்து மீலி பக்ஸை வந்து இது பண்ணலான்ட்டு ஒரு ட்ரையில் இருக்கேன். பார்ப்போம், ஹோப்ஃபுல்லி அது வந்து வளரும் அப்படின்னு. Thank you.